ஹாய் மக்களே, கரெக்டாக நம்ம ப்ராப்பர்ட்டி இருக்க லொக்கேஷன் வந்துட்டுங்க. வடபெரும்பாக்கம் டான் பாஸ்கோ ஸ்கூல்லேருந்து நம்ம ப்ராப்பர்ட்டி சரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டரில் தான் அமைஞ்சிருக்குது. மெயினாக ஸ்கூலு மெயின் ரோடு ரொம்ப பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு ஏரியாவோட ஃபுல் சரௌண்டிங் பார்த்துருங்க. ஃபுல் சரௌண்டிங் வீடுகள் நிறைஞ்ச பகுதி. சரௌண்டிங் ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதிங்க. கிட்டத்தட்ட இந்த ஏரியாவில் ஒரு கடந்த ஒரு நாலஞ்சு நாளாக நல்ல மழை. இவ்வளோ மழையிலையும் தண்ணி பெரிய அளவில் உங்களுக்கு தேங்கலை பாருங்க. பெரிய அளவில் எந்த ஒரு அஃபெக்ட் ஆகலை. மெயினாக மாதாவரத்துலேருந்து ஒரு நாலு டு மூணு கிலோமீட்டரில் லேண்டு பார்க்குறவங்களுக்கு, இல்லை லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷனோட உடனே வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஏரியா கண்டிப்பாக பிடிக்கும். மிக முக்கியமான விஷயம், நம்ம கையில் வந்து எட்நூறு தொள்ளாயிரம் ஆயிரம் சதுரடிகளில் லேண்டு விற்பனை இருக்குது. அதுவும் C N C M D A approved with RERA அப்ரூவ்டோட title clear project தாங்க நம்ம ப்ராஜெக்ட். ஏற்ற மாதிரி மளிகை கடை இருக்குதுங்க. Don Bosco school five hundred metre, Kavangarai மீன் மார்க்கெட் சரியாக ஒரு கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். மெயின் ரோடு ஒரு கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். மாதாவரம் மெட்ரோ ஒரு மூன்றரை கிலோமீட்டர் டச் பண்ணிடலாங்க. இது வந்து முப்பத்தி மூணு அடி ரோடு. நம்ம ப்ராப்பர்ட்டியில் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது முப்பத்தி மூணு அடி ரோடுங்க. இந்த ரோட்டில் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு சதுரடி விலை நாலாயிரத்தி ஐநூறுரூவா கோட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக விலை குறைப்பு இருக்குது. இந்த ரோட்டுக்கு அப்படியே பேக் சைடு ரோடு, அந்த வீடு தெரியுது பாருங்க, அதுக்கு பேக் சைடு ரோடு ஒன்று வருது. அதில் ப்ராப்பர்ட்டி எடுத்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூறுவா வருங்க. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூறு தொள்ளாயிரம் ஆயிரம் சதுரடி கூட விற்பனை இருக்குது. முப்பத்தி ஆறு லட்ச ரூபாயிலிருந்து நம்மள்ட்ட லேண்டு ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது லட்ச ரூபாயில சொந்த வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஏரியா கண்டிப்பாக பிடிக்குங்க. ஆயிரம் சதுரடியில் நீங்கள் double bedroom hall kitchen car பார்க்கிங்கோட இந்த ஏரியாவில் நீங்கள் லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷனோட பண்ணாலே ஒரு அறுபத்தஞ்சு லட்ச ரூபாயில ஒரு சொந்த வீடு நல்லா ப்ராடாக பெரிய வீடாக கட்டிக்கலாம். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடம் வாங்க விற்க சிஎஸ்கே ரியல் எஸ்டேட் என்று அன்புடன் ஒரு அருமையான லொக்கேஷனில் உங்களுக்கான பட்ஜெட்டுக்கான ப்ராப்பர்ட்டிகள். நன்றி.